அன்பார்ந்தவர்கள், எப்படி இருக்கீங்க? சில பேர் என்ன பண்றாங்கன்னா நம்பிக்கை மோசடி செய்யறாங்க. நான் உங்களுக்கு இந்த நேரத்துல இந்த டயத்துல நான் இதை தர்றேன், தருவதில்லை. இல்ல இந்த நேரத்துக்குள்ள இந்த இதை வந்து உங்களுக்கு எல்லாம் கிளியர் பண்ணி உங்களுக்கு இந்த இடத்த வாடகைக்கு விடுறேன், இல்ல இந்த பணத்தை கொடுக்கறேன், இல்ல இதை செய்யறேன் அதை செய்யறேன், இப்படி சொல்லக்கூடிய விஷயங்களில் மாற்று கருத்து செய்யறாங்க. இல்ல உங்க இடத்துல என்ன பண்றாங்க, ஒரு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ இல்ல ஒரு அமௌண்ட் என்ன பண்றாங்கன்னா பெறுறாங்க, ஆனா அதை திருப்பி கொடுக்கறல. இந்த மாதிரி நம்பிக்கை மோசடி செய்யக்கூடியவர்கள் மீது எப்படி அவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கக்கூடியதா இருக்கும், எப்படி சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுப்பது? நம்பிக்கை மோசடி செய்பவர்கள் மீது நீங்க அவங்கள்ட்ட பேசுறதா இருந்துச்சுன்னா ஒரு நல்ல ஒரு வழக்கறிஞரை ஃபர்ஸ்ட் அணுகி கொண்ட பிறகு வழக்கறிஞர் அறிவிப்பு அவருக்கு அறிவிக்கப்படக்கூடியதா இருக்கும். இல்ல அவங்க என்ன பண்றாங்கன்னா நம்பிக்கை மோசடி மட்டும் இல்லாம கொலை மிரட்டல் விடுறாங்க, இல்ல உங்களிடம் வந்து தவறாக நடந்து கொள்ள, இல்ல உங்களுக்கு வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ற மாதிரி, இல்ல நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு இரிட்டேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்துல வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு என்னென்னலாம் பட்டுச்சோ, அதாவது உங்களுக்கு என்னென்னலாம் பட்டுச்சோ, உங்களுக்கு நம்பிக்கை மோசடிக்காக அவங்க பண்ண தொந்தரவுகள் என்னென்னலாம் ரொம்ப முக்கியமானதா இருக்கின்றதோ அது அவங்கள்ட்ட கொடுத்து அதன் மூலம் நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய சமயத்தில் அந்த நம்பிக்கை மோசடிக்கான வழக்கு பதிவு செய்யக்கூடியதா இருக்கும். இல்ல வழக்கறிஞர் அறிவிப்பு அனுப்பி அவங்களிடம் இருந்து ப்ராமிசரி நோட் இல்ல பத்திரம் இல்ல இன்னும் சில இதை வைத்து அவர்கள் மீது கோர்ட்ல நீதிமன்றத்துல வந்து வழக்கு பதியக்கூடியதா இருக்கும். அதற்கு வைத்து நம்ம மேற்கொண்டு வழக்கு நடத்தக்கூடியதா இருக்கும்.